Hi everyone, welcome to Good Reviews channel.
நாம் இன்னைக்கு பார்க்க போறது தலைகவசமும் 4 நண்பர்களும் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படம் யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. இந்த படத்தோட கதை என்னன்னா, ஒரு குப்பத்தை சேர்ந்த 4 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இவங்க 4 பேரும் வேற வேற இடத்துல வேலை பார்த்து இவங்களோட லைஃபை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கும்பல் டைமண்டை கடத்தி அதை ஒரு ஹெல்மெட்டுக்குள்ள பதுக்கி வச்சிருந்தாங்க. அந்த ஹெல்மெட்டை இந்த 4 ஃப்ரெண்ட்ஸ்ல ஒருத்தர் தெரியாம மாத்தி எடுத்துட்டு போய் தொலைச்சிருந்தாரு. அதனால அந்த கும்பல் அந்த ஹெல்மெட்டை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக கள இறங்குறாங்க. அதே நேரத்துல ஹீரோ ஒரு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணை லவ் பண்றாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, டைமண்டை பதுக்கி வச்ச ஹெல்மெட்டை தெரியாம எடுத்துட்டு போய் தொலைச்சதுனால இந்த 4 ஃப்ரெண்ட்ஸும் என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்றாங்க, கடைசியா அந்த டைமண்ட் கிடைச்சதா இல்லையா, ஹீரோவும் ஹீரோயினியும் ஒன்னு சேர்ந்தாங்களா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை ரத்னவேல் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல ஆனந்த்நாக், ஸ்வேதா, ஸ்ரீஜித், ரேணுகா பதுலா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்துல நடிச்ச எல்லாருமே அவங்களோட கதாபாத்திரத்தை நீட்டா பண்ணிருக்காங்க. படத்தோட ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்துல 4 ஃப்ரெண்ட்ஸை காட்டின விதம் சூப்பராகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கு. ஹெல்மெட்டோட முக்கியத்துவம் பத்தி சொன்ன சோசியல் மெசேஜ் தரமா இருக்கு. படத்துல உள்ள லவ் போர்ஷன் ஓகேவா இருக்கு. பிஜிஎம் ஆவரேஜா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி ஓகேவா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படம் லேகிங்கா இருக்கு. படத்துல உள்ள வில்லன் கதாபாத்திரம் ஸ்ட்ராங்கா இல்ல. படத்துல உள்ள கேரக்டர்ஸையும் ரைட்டிங்ல சரியா டிசைன் பண்ணல. படத்தோட கிளைமேக்ஸை இன்னுமே பெட்டரா பண்ணிருக்கலாம். படத்துல நிறைய சீன்ஸ் ப்ரெடிக்டபிளா இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஆவரேஜான டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் யூடியூப்ல அவைலபிளா இருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.